வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 2100 what BLDC மோட்டார் தான் சர்வீஸ்க்கு வந்திருக்கு. இது ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து வந்திருக்கு. 3 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட மோட்டாரு. மோட்டார் ஓடலை அப்படின்னாங்க, கழட்டி அனுப்பி விட சொல்லியிருந்தோம். ஓப்பன் பண்ணி பார்த்ததில் மோட்டாருக்கு போர்டுக்கு போகிற அந்த 3 போலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரீன் ஒயர் மட்டும் கட் ஆயிருந்தது. இந்த இடத்துல C5 connector போட்டிருக்கு. இப்போ C5 connector போட்டு டெஸ்டிங் ஓட்டலான்னு சொல்லிட்டு, ஏன்னா நார்மலாக போய் செக் பண்ணும்போது உள்ளே பார்த்திங்கன்னா ஆயில் கேப்போட பாட்டம் வந்து வெந்திருந்தது. என்ன ரீசன்னா அந்த ஒயர் கட்டாகி இந்த ஆயில் கேப் மேலே, இது லப்பர் கேப்பு தானே, இதில் கட்டாயிருக்கு பாருங்கள். இந்த இடத்துல கட்டாகி தண்ணி உள்ளே போயிடுச்சு. ஆயில் ஃபுல்லாகவே தண்ணி மிக்ஸ் ஆகிடுச்சு. தண்ணி மிக்ஸ் ஆனோடனே ஷார்ட் ஆகி ஒயர் கட் ஆகிருக்கு. இங்கே ஷார்ட் சர்க்யூட் நடந்திருக்கு. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா 500 அடி ஆழத்தில் போட்டிருந்தது. ஆனால் மேலே எங்கேயோ ஒயர் கட் ஆகிருக்கு. அது வந்து 3 வருஷத்துக்கு முன்னாடி போட்டது. எந்த இடத்துல கட் ஆகி ஷார்ட் ஆச்சுன்னு தெரியல. ஷார்ட் ஆனது இங்கே போர்ட்லேயும் பர்ன் ஆகிருக்கு. போர்டு வந்து பார்த்திங்கன்னா மாற்றி அனுப்பிவிட சொன்னார். போர்டு மாற்றுறதுக்கு முன்னாடி எல்லாமே செக் பண்ணிடுவோம். இப்போ ஒயர் கட்டாக இருந்தது, ஜாயின் பண்ணியாச்சு. C5 connector போட்டு இந்த ஆயில் கேப் கம்பல்சரி மாற்றணும். ஆயில் 1 லிட்டர் ஃபில் பண்ணி ஆகணும். இப்போது C5 connector போட்டாச்சு. இப்போ டெஸ்டிங் ஓட்டி பார்ப்போம். மோட்டார் ரொட்டேட் ஆச்சுன்னா போர்டு மாற்ற தேவையில்லை. இல்லை அப்படின்னா போர்டு மாற்றி ஆகணும். போர்டு வந்து 2 வெரைட்டி இருக்குது. 5500 ரூபாயில் ஒரு வெரைட்டி போர்டு இருக்குது. இது 7500 ரூபா. 2 வெரைட்டி போர்டு வருது. இதில் செமி மோல்டு, ஃபுல் மோல்டுன்னு சொல்லிட்டு 2 வெரைட்டி வருது. அதுலேயே 2 வெரைட்டி ஆஃப் பிராண்ட் இருக்குது. இவாண்டா பிராண்டு போட்டோம் அப்படின்னா 7500 வரும். இந்த மோட்டாரில் வந்து போர்டு காஸ்ட்டு அதே வந்து பார்த்திங்கன்னா 6 பென்னலில் வருது. இந்த 150 வோல்ட் போர்டெலாம் வந்து 2800 இருக்குது, 3500 இருக்குது. அதே ஃபஸ்ட்டு வந்து ஓப்பன் டைம்னா 2200 இருக்குது. அதுவுமே ஒரு 3 வெரைட்டி ஆஃப் கம்பெனி போர்டு நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஹெவியாக போட்டோம் அப்படின்னா 3500 ரூவா. இது வந்து 7500 ரூவா வருது இந்த போர்டு. போர்டு அடி வாங்கலை அப்படின்னா அவருக்கு செலவு கம்மி. ஆயில் இந்த ஆயில் கேப்போடு முடிஞ்சிடும். இல்லை அப்படின்னா போர்டு மாற்றுற மாதிரிக்கும். இப்போ நம்ம போர்டு நல்லா இருக்கான்றதை செக் பண்ணுவோம். கொண்டு போய் லைன் கொடுத்து அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறோம் பாருங்கள். மோட்டார் லைன் கொடுத்தாச்சு டெஸ்டிங்காக. ஆன் பண்ண போகிறோம். மோட்டார் நல்லா அருமையாகவே ரொட்டேட் ஆகுது. போர்டு எந்த கம்ப்ளைண்ட்டும் வரல. ஆயில் கேப்பு ஆயில் மட்டும் மாற்றினா போதும். இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு 6 மோட்டார் சர்வீஸ்க்கு வந்தது ரீசெண்டாக. 6 மோட்டாரில் 4 மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா ரிப்பேரே கிடையாது. எப்பயுமே நம்ம வந்து சர்வீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி டெஸ்ட் பண்ணிடுவோம். மோட்டர் ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் இல்லாமல் இருக்கா, இல்லை எதுவாக இருந்தாலும் லைன் கொடுத்து ஓட்டுவோம். அங்கே உள்ள தண்ணியில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி திருச்சியில் நம்ம போட்டு கொடுத்த மோட்ரு ரிப்பேருங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிவிட்டார். எடுத்துகிட்டு லைன் கொடுத்தா நல்லா ஓடுனது.
வயர் ஏதாச்சும் கட்டாயிருக்கா இல்லை வேறு ஏதாச்சும் இஷ்யூ இருக்கா நான் அங்கே செக் பண்ண சொன்னதில் panel to panel MC4 connector போட்டு கனெக்ட் பண்ணியிருப்போம். அதை யாரோ பசங்க கழட்டி விட்டுருக்காங்க, இல்லை விளையாட்டு பசங்க, இல்லை யாராச்சும் வரவங்க கையை கம்முன்னு இருக்காமல் அழுத்தி பார்த்தீங்கன்னா லாக் ஓப்பன் ஆகிடுச்சுன்னா டிஸ்கனெக்ட் ஆகிடும். அப்புறம் பார்த்தா டிஸ்கனெக்ட் ஆகிருக்குங்க அப்படின்னு சொல்லி நேற்று கால் பண்ணார். இன்றைக்கி போட்டு அந்த மோட்டார் முன்னாடி இருக்குது 800 what BLDC 2 inch delivery போட்டு கொடுத்தோம். இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கிணத்து மோட்டர் நம்ம போட்டது கிடையாது, ரிட்டன் வால்வு வைக்காமல் விட்டுருக்காங்க. கருப்போஸ் மண்ணுக்குள்ளே போனது ஆஃப் பண்ணும்போது கல் மண்ணெல்லாம் உள்ளே போயிடுச்சு. போய் இம்ப்ளாவில் லாக் ஆகிடுச்சு. மோட்டர் போட்டால் கடக் கடக்குன்னு சவுண்ட் மட்டும் வருதுங்க, ரிப்பேர்னு எட்டு வந்தார். கழட்டி பார்த்தா வந்து கல். அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எதுவும் சார்ஜஸ் கிடையாது. நம்ம கழட்டி ஏன்னா சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ரிப்பேருக்கு அனுப்பிவிட்டா ஐயோ ரிப்பேர் இல்லாமல் வாங்கிடுவாங்களா அப்படின்னு, ரிப்பேர் இல்லை அப்படின்னா ரிட்டன் கொடுத்தோம். இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா போர்டு நல்லாயிருக்கு. ஒரு 2-3 மணி நேரம் கண்டினியூவாக பம்ப் கனெக்ட் பண்ணி ஓட்டி பார்த்துட்டு டெலிவரி கொடுத்துருவோம் இன்றைக்கி. அதே மாதிரி அந்த மோட்டர் தான் நம்ம போயிட்டு எடுத்துகிட்டு வந்து இப்போ செக் பண்ணதில் எந்த கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது, கழட்டவே கிடையாது மோட்டரை. நார்மலாக தண்ணிக்குள்ளே செக் பண்ணி இது 2 நாளாக ஓடிக்கிட்டு இருக்குது. ஏன்னா கம்ப்ளைண்ட் வேறு இருக்குமா, ஹீட் சிங்க் ப்ராப்ளம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா, போர்டில் கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஓட்டு ஆஃப் ஆகும், ஆனே ஆக திரும்பவும் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்கான்னு செக் பண்ணுச்சு. எதுவுமே கிடையாது, எல்லாம் தெளிவாக இருக்குது. இந்த மோட்டாருக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆயில் கேப் ஆயிலெலாம் ஃபில் பண்ணிவிட்டு பம்பும் கனெக்ட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா கூலண்ட் ஆயில் 1 லிட்ரு. இது வந்து ஆயில் கேப்பு, புது கேப்பு, பழைய கேப்பு இங்கே இருக்குது, டேமேஜ் ஆனது. ஆயில் ஃபில் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சீல்டும் டேமேஜ் ஆயிருந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணிவிட்டு ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு போட்டாச்சு. காட்டரெல்லாம் கழட்டிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆயில் ஊற்றி ஆயில் கேப்பை போட்டுட்டு ஆயில் கப்போட கேப் போட்டு அதுக்கப்புறம் காட்டர் பின் போட்டுடலாம். போட்டுட்டு பம்பை கனெக்ட் பண்ணிவிட்டு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். Water sealed, oil, oil cap எல்லாமே கம்ப்ளீட்டாக மாற்றியாச்சு. டெஸ்டிங்காக நம்ம ஷாப்போட குட்டையில் போட்டிருக்கோம். 1.5 டெலிவரி தண்ணி நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. 4 பேனல் தான் டேமேஜ் பேனல்ஸு. 450 what 4 panel serial கனெக்ஷனில் கொடுத்துருப்போம். 8 பேனல் அந்த மோட்டார் ரன் ஆகும். டல் கிளைமேட்டு தான், சுத்தமாக வெயில் கிடையாது, மேகமூட்டமாக இருக்குது. வெயில் இருந்தால் அந்த 4 பேனலுக்குமே நல்லா தண்ணி வரும். போர்டு கம்ப்ளைண்ட்டு கிடையாது. 3 ஐட்டம் மட்டும் தான் போயிருக்கு. Oil, oil cap, water sealed, இது 3 ஐட்டம் மட்டும் மாற்றிருக்கோம். அவ்வளோதான். டெஸ்டிங் ஒரு 2-3 ஹவர்ஸ் ஓட்டிட்டு கஸ்டமர் டெலிவரி கொடுத்துருவோம். ஓகே, நன்றி. BLDC மோட்டார் சர்வீஸ்க்கு எந்த டைப்பாக இருந்தாலும் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். ஸ்பேர் அவைலபிளாக இருந்தால் மட்டும். ஓகே, பாய்.